வணக்கம். இன்று நாம் காலபைரவரின் வாகனம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆனாலும் அவரை பற்றி பார்க்கல, காலபைரவரை பற்றி ஒரு சிறு குறிப்பு மட்டும் சொல்லிடுவோம். காலபைரவருக்கு வந்து தேய்பிறை அஷ்டமி ரொம்ப விசேஷமான நாள். அந்த தேய்பிறை அஷ்டமியில் உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் நீங்கள் கண்ணீர் விட்டு கதறி அந்த இது காலபைரவரிடம் சொன்னீங்கன்னா, அந்த பிரச்சனையை சொல்லி ஒரு விளக்கு ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை தீரும். இது வந்து அனுபவபூர்வமாக உணர்ந்த உண்மை. கரெக்டாக தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவர் வழிபாடு மிகச்சிறந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா நாய்கள் வளர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாய்கள் தெரு நாய்கள் இருக்குது, நாட்டு நாய்கள், ஜாதி நாய்கள் இதெல்லாம் இருக்குது. இப்போ வெளிநாட்டு நாய்கள் கூட வளர்க்குறாங்க. ஆனால் இந்த நாய்களுக்கு மிக அபூர்வ சக்திகள் உண்டு. குறிப்பாக அந்த சிவனுடைய கணக்காளர் சிவன், அதாவது குறிப்பாக சிவன் சொத்தை எழுதுகிற கணக்கு எழுதுகிறவங்க அவங்க தப்பான கணக்கு எழுதுனாங்கன்னா அவங்க நாயாக பிறப்புன்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அதாவது அதிக பணக்காரர்கள், பண ஆசை படைத்தவர்கள் அந்த பிறவி எடுத்து நாயாக வந்து உட்காருவாங்க பணத்தாசையினால், அந்த மாதிரி சொல்லுவாங்க. இது நிறைய நமக்கு பாதுகாப்புக்கும் உபயோகப்படுது. அப்புறம் பார்த்திங்கன்னா சில துஷ்ட ஆத்மாக்கள் வந்தாலே அது கண்ணுக்கு தெரிஞ்சிடும். அதோட நைட்டு பார்த்திங்கன்னா அதோட பண் எவ்வளோ பவர் அப்படிங்கிறது நாயோட கண்ணை பார்த்தாலே தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா நிலநடுக்கம் இந்த மாதிரி இயற்கை சீற்றம் வந்தாலே இந்த விலங்குகளுக்கு வந்து முன்னாடியே தெரியும். அதுவும் நாய்களுக்கு குறிப்பாக. இப்போ நீங்கள் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டிங்கன்னா இந்த நாய்கள் அதில் உள்ள உங்களை பாசிட்டிவ் எனர்ஜியை அது தன்னாலே ஈர்த்துக்கிறோம். அந்த சக்தி வந்து அதுக்கு இருக்குது. நான் குறிப்பாக நாய்கள்னு குறிப்பிடக்கூடாது, காலபைரவருடைய வாகனம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப புனிதத்தன்மை வாய்ந்த இந்த விலங்கு. இதை வீட்டில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் கட்டி வளர்க்குறாங்க. அதை மாதிரி செய்யவே கூடாது. அந்த இதுக்கு பார்த்திங்கன்னா அதை சுதந்திரமாக விடணும். அந்த இதுக்கு இந்த மாதிரி கட்டி வளர்க்குறதுனால என்ன ஆகுதுன்னா நமக்கு வந்து அதாவது தோஷங்கள் பிடிக்கும். அந்த இதுக்கு அந்த தோஷங்கள் பிடிக்கும். அதனால தான் நாய்களை கட்டி வளர்க்கக்கூடாது. மேலும் பார்த்திங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனை, தீரா பிரச்சனை இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு ஒன்றும் இல்லை, அங்கே உள்ள தெருநாய்கள் பக்கத்தில் உள்ள தெருநாய்களுக்கு தெருநாயை போயிட்டு ஒரு நாலு பிஸ்கட் வாங்கி போட்டிங்கனாலே போதும், உங்களுடைய கடன் பிரச்சனை. டெய்லி நீங்கள் வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி அந்த இது வந்து ச சனிக்கிழமை அந்த எந்த கிழமையாக இருந்தாலும் நாய்களுக்கு பிஸ்கட் தொடர்ந்து போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா, ஏதாவது உணவு கொடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் இருந்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அந்த இதுக்கு பார்த்திங்கன்னா உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுமே அந்த இதுக்கு. அதனால் இதில் இருந்த மிக இருக்குது. அதனால் நாய்கள் வளர்ப்பவர்கள் முடிந்த அளவு நாய் அந்த வா க காலபைரவரின் வாகனத்தை சற்று சுதந்திரமாக விடுங்கள். ஏன்னா நம் மனிதனை விட மிக அறிவு படைத்தது அந்த இதுக்கு, அறிவு ஜீவி. அதனால் அதை மிக கவனமாக கையாளுங்கள். வணக்கம்.